நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் முறைகளை இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ கிட்டத்தட்ட இதுக்கான மாத சம்பளம் 71,800 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக 368 காலி பணியிடங்கள். இதோடைய ஷார்ட் நோட்டிபிகேஷன் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். அப்ப நிறைய நண்பர்கள் வந்து ஃபேக் வீடியோன்னு வந்து சொன்னாங்க. இதோடைய அபிஷியல் ஃபுல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 14/10/2025 சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட் போய் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறது மாதிரி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, நம்ம வாட்ஸ்அப் குரூப்பும் கிரியேட் பண்ணிருக்கோம். சோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற டெய்லி அப்டேட் வீடியோ அதுல இருந்து நீங்க பார்த்தும் தெரிந்து கொள்ளலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்கள், இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்குது ரயில்வே துறை டிபார்ட்மெண்டுடைய அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் நம்ம டீடைல்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு அப்டேட் வந்து பார்த்துலாம். இது முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. செக்ஷன் கண்ட்ரோலர் போஸ்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும் வந்து நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். நிறைய நண்பர்கள் வந்து அது ஃபேக் வீடியோ போட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இதோ உங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காகவே வந்து அதோடைய அபிஷியல் ஃபுல் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதோடைய ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதோடைய ஷார்ட் நோட்டிபிகேஷன் வந்து பார்த்தலாம். இந்த ஷார்ட் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 15/9/2025 வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சோ 14/10/2025 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். சோ அது Employment நோட்டீஸ்ல இருந்து தான் இந்த ஷார்ட் நோட்டிபிகேஷன் டைரக்டா வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. செக்ஷன் கண்ட்ரோலர் போஸ்டிங் தான் வந்து லெவல் 6க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்றது வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கான மாத சம்பளம் 35,400 ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. 20 வயசுல இருந்து அப் டு 33 வயசு இருக்கவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த செக்ஷன் கண்ட்ரோலர் போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 368 காலி பணியிடங்கள் வரப்போகுதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்டேட் தான். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து இருக்குது 15/9/2025 முதல் 14/10/2025. ஸோ இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் உங்களுக்கு அபிஷியல் வெப்சைட்லேயே வந்து ஓப்பனிங் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஜஸ்ட் இந்த நோட்டிபிகேஷன் லிங்கை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து இது இப்படி ஓப்பன் ஆயிடும். ஸோ இதுல போயிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் நீங்க ஓப்பன் பண்ணி பார்க்க போறீங்க.
ஸோ இது வந்து பேஜ் வைஸ் எல்லாமே இருக்குது, நீங்க ஒரு மணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த நோட்டிபிகேஷன் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண டேட் வந்து 23/8/2025. 14/9/2025 வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓப்பனிங் வந்து பாத்தீங்கன்னா 15/9, அதாவது 6 நாட்களுக்கு முன்னாடி இருந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் இங்க இருக்குது, நான் இப்போ ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 14/10/2025 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பேமெண்ட் க்ளோசிங் டேட் வந்து பாத்தீங்கன்னா 16/10/2025 வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு டிவோர்ஸ் விண்டோவா இருக்கீங்க அப்படின்னா நீங்க மாடிஃபிகேஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 17/10/2025 முதல் 26/10/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாடிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கலாம். எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது அப்ளிகேஷன் போர்ட்டல் இருந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்கணும்னா 27/10/2025 முதல் 31/10/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டைம் வந்து உங்களுக்கு கன்சியூம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் வந்து சொல்றோம், 14/10/2025 வரைக்கும் தான் வந்து நீங்க விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 368 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா 20 வயது முதல் 33 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். A2 medical standard லெவல்ல தான் எடுக்க போறாங்க. மாத சம்பளம் 35,400 லெவல் 6க்கு தான் 7க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. செக்ஷன் கண்ட்ரோலர் போஸ்டிங் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இதுல reservation category SC, ST, OBC, economic weak person, ex serviceman, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், ஸோ இவங்க எல்லாருமே வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவல் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பேண்ட் ஐட்டம்ஸ் அந்த எக்ஸாமினேஷன் போறதுக்கு முன்னாடி என்னென்ன இருக்கும், அதே மாதிரி ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படி வந்து எடுக்க போறாங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்கும். அதுலயே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவல் இருக்கும். இதை மூணு பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போறதை வந்து சொல்லியிருக்காங்க. கால் லெட்டர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா will be announced வந்து சொல்லியிருக்காங்க. அதோடைய medical standard details, general instruction details எல்லாமே இருக்குது, நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் வந்து சொல்றோம், நீங்க எக்கனாமிக் வீக் பர்சனா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க அதோட சர்டிபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க, ஓபி சர்டிபிகேட் எடுத்து வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இங்க ஹைலைட் பண்ணிருக்காங்க. 10th முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ நீங்க ஒரு 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கீங்க, பாஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட் வைஸ் வந்து எஸ்சி எஸ்டினா உங்களுக்கு 50% இருந்தாலும் போதும். இதே வந்து ஓபிசி கேட்டகரியில இருந்தீங்க அப்படின்னா 70% மார்க் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து கேட்டகரி வைஸும் வந்து வச்சிருக்காங்க. ஹெல்ப்லைன் கேண்டிடேட்ஸ் டீடைல்ஸும் இருக்குது. நீங்க டைரக்டா போன் பண்ணி அவங்கள்ட்டையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல நம்மளே இந்த வேகன்சிஸ் லிஸ்ட் ஸ்பிளிட் அப் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்பிளிட் அப் வேகன்சிஸ் லிஸ்ட் பாக்குறதுக்கு முன்னாடி இதுல மாற்றுத்திறனாளிகள் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் லெவலும் வந்து இருக்குது.
நேஷனாலிட்டி சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியன், நேபாள், பூட்டான், டெபிட்டான் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதை தவிர்த்து இருக்கிறவங்களும் வந்து பாத்தீங்கன்னா Kenya, Uganda, so United Republic, Tanzania, Jamaica, so மாலத்தீவு, எத்தியோப்பியா, வியட்நாம் இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் ஆல்ரெடி நம்ம மேலே வந்து பார்த்துட்டோம். அதுக்கு ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா 2/1/1993 you are economic பர்சனுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் ஓபிசி நான் கிரிமிலேயருக்கு வந்து 2/1/1990 சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 2/1/1988. அப் டு வந்து பாத்தீங்கன்னா ஆல் கம்யூனிட்டிஸ்க்கு வந்து 1/1/2026 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 5:3 கேட்டகரி வைஸ் தான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்துதான் நண்பர்களே உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் பாத்தீங்கன்னா ஓபிசிக்கு 3 வருடம், எஸ்சி எஸ்டிக்கு 5 வருடம், எக்ஸ் சர்வீஸ் மேலே you are economic பர்சனுக்கு 3 வருடம், எக்ஸ் சர்வீஸ் மேலே ஓபிசிக்கு 6 வருடம், எஸ்சி எஸ்டிக்கு 8 வருடம். அதே மாதிரி candidate C group D railway ஸ்டாஃப்ல இருக்கக்கூடிய வாரிசு அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா you are economic person up to 40 வயசு, ஓபிசிக்கு அப் டு 43 வயசு, எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு 45 வயசு, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் வேனா இருக்குது. எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 500 ரூபாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு application fees, processing fees with ஜிஎஸ்டியோட வந்து இருக்கும். ஸோ இதே வந்து நீங்க எஸ்சி எஸ்டி டிரான்ஸ்ஜெண்டர் ஸோ இருக்கீங்க, எக்ஸ் சர்வீஸ் மேன் இந்த மாதிரி இருக்கீங்க, எக்கனாமிக் வீக் பர்சன் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்லி வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் மட்டும்தான் இருக்கும், ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து இருக்காது. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டாவே வந்து சொல்லியிருக்காங்க. மோட் ஆஃப் பேமெண்ட் மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் வந்து பண்ணிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கான எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் லெஸ் இன்கம் வந்து 50,000 இருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த எக்கனாமிக் வீக் பர்சன் பேக் கிளாஸோடைய சர்டிபிகேட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த நான் ரீஃபண்ட் எக்ஸாமினேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்க 400 ரூபா இல்லைன்னா 250 ரூபா வந்து பாத்தீங்கன்னா மினிமம் வந்து பேங்கிங் சார்ஜஸோட இருக்கும். ஸோ அது ரீஃபண்டபிள் அமௌண்ட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே இங்க டீடைல்ஸ் இருக்குது, நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதோடைய நோட்டிபிகேஷன் லிங்க், அப்ளை பண்றதுக்கான லிங்க், அபிஷியல் நோட்டிபிகேஷன் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்படியே நீங்க ஜஸ்ட் டைரக்டா உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த அப்ளை ஆன்லைன் வந்து கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான போர்ட்டலுக்குள்ள வந்து டைரக்டா உள்ள போயிடும். ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன், லாகின் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த அப்ளை ஆப்ஷன் இருக்கும். So login with Aadhaar card இது கொடுத்தீங்கன்னா உங்களோட mobile number and OTP generate பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க கிரியேட் பண்ண போறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இது வந்து கொடுத்துட்டு நேஷனாலிட்டி இந்தியா, நேபாள், பூட்டான், டெபிட்டான் இருக்கிறவங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் டீடைல்ஸும் இருக்குது. உங்களுடைய நேம் அதோட ரீடைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேம் எதுவும் சேஞ்சஸ் பண்ண போறீங்களா இல்லையா, அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் ரீ டேட் ஆஃப் பர்த் பண்ணிக்கோங்க. நீங்க மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா ஸோ அதையும் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபாதர் நேம் அதே ரீடைப் பண்ணிக்கோங்க, மதர் நேம் அதே ரீடைப் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி வந்து ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துட்டு நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் வந்து கொடுத்து அதே ஜென்ரேட் மொபைல் ஓடிபி வந்து கொடுத்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே நீங்க வந்து வேலிடிட்டி பண்ணதுக்கு அப்புறம் பாஸ்வேர்டு அண்ட் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்சது. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா I'm not a robot அப்படின்ற இந்த இதை வந்து ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணிட்டு preview and create an account அதை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து கிரியேட் ஆயிடும். ஒன்ஸ் நீங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா உள்ள போயிட்டு லாகின் வித் ஆதார் நம்பர்ல வந்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துட்டு I'm not robot வந்து கொடுத்துட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். வீடியோ பார்க்காமலே நீங்க வந்துட்டு ஏதாவது நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கொரிஸ் கேட்டீங்கன்னா கண்டிப்பா எங்க சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வராது. மறுபடியும் வந்து சொல்றோம், வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய டவுட்ஸை வந்து நீங்க கிளாரிபிகேஷன் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். இந்த போஸ்டிங்க்கு உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு கார்னர்ல கீழே வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகும். ஸோ அதை பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.